சிவாய நம நம சிவாயா. இந்த மூலிகைக்கு பேர் சிறுகுறிஞ்சான் என்று அழைக்கப்படும். இந்த சிறுகுறிஞ்சான் வந்து ஒரு பெரிய தெய்வீக மூலிகை. மலை காடு எங்கும் இது படர்ந்து கிடக்கும். இது மலையில் உள்ளவர்கள் இதுக்கு பேர் வந்து சக்கரைக்கொல்லி என்று அழைப்பார்கள். இது ஒரு தெய்வீக மூலிகை, மரணம் மாற்றும் மூலிகை. இந்த மூலிகையின் குணங்கள் மதுமேகம் என்று அழைக்கப்படும் மேக நீர்களை வெளியாக்கக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகைக்கு உண்டு. இந்த தெய்வீக மூலிகையை ஒரு கொடியை எடுத்து நம்ம வீட்டில் அருகில் வைத்தோம் என்றால் டெய்லியும் இறைவனை காலை பொழுதில் வணங் வணங்கிவிட்டு ஒரு இரண்டு இலை டெய்லியும் சாப்பிட்டு வந்தால் நம்மளுடைய மரணத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த மூலிகைக்கு பேர் மரணம் மாற்றும் மூலிகை, தெய்வீக மூலிகை என்று சித்தர்கள் ஞானிகள் யோகி எல்லாம் சொல்லி வைத்திருக்கார்கள். இந்த மூலிகையை இரண்டு இலை சாப்பிட்டு ஜீனியை அள்ளி வாயில் போட்டோம் என்றால் மண்ணு போல் இருக்கும். நம்ம உடலில் உள்ள சுகரையும் சர்க்கரையும் மதுமேக நீரையும் குறைக்கக்கூடிய வல்லமை படைத்த மூலிகை இந்த சிறுகுறிஞ்சான். இந்த சிறுகுறிஞ்சானை கொண்டு நம்ம சூரணமாகவும் சாப்பிடலாம். இந்த மூலிகையை இடித்து நம்ம சாறு எடுத்து நவா கொட்டை பருப்பியில் நம்ம கல்வத்தில் அரைத்து மாத்திரையாக உருட்டி நம்ம காலை மாலை சாப்பிட்டு வந்தாலும் நம்ம உடலில் உள்ள சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். இதுபோல் சித்தர்கள் ஞானிகள் யோகி எல்லாம் சொல்லியிருக்கார்கள். இந்த மூலிகை அபூர்வமான மூலிகை. இதை கொண்டு அடியார்கள் இதை அறிந்து தெரிந்து புரிந்து இதை மதுமேகம் உள்ளவர்கள், சுகர் உள்ளவர்கள், சர்க்கரை உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும் என்று இந்த மூலிகையை கொண்டு டெய்லியும் கிடைக்கவிட்டாலும் இதை கண்டெடுத்து வீட்டில் வளர்த்து காலை பொழுதில் இறைவனை வணங்கிவிட்டு இந்த மூலிகையை இரண்டு இலை சாப்பிட்டு வந்தாலே நம்மளுடைய உடலில் உள்ள மதுமேகம் குறைந்துவிடும், சுகர் குறைந்துவிடும், சர்க்கரை இல்லாமல் போய்விடும். இதை அறிந்து தெரிந்து புரிந்து கவனமாக செய்து பயன் அடைங்கள். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம நம சிவாயா.